அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். இப்பொழுது பதிவில் வந்து ஒரு தரமான ஒரு பூச்சி வெட்டி செய்முறை வந்து பார்க்குறோங்க. ரொம்ப நாட்களோட கனவுங்க இது, இந்த மாதிரி ஒரு பூச்சி வெட்டி செய்யணும் எனக்கு. அதாவது இதுக்கு தேவையானது பார்த்தா நூறு பர்சன்ட் கோமியங்க. கோமியத்தை நம்ம நிறையா கலெக்ட் பண்ணி வச்சிடணுங்க. அதுதான் வந்து மெயின் பாயிண்ட்டுங்க. அதாவது ஒரு இரநூறு லிட்ரு கொள்ளளவு கொண்ட ஒரு பாரலில் நம்ம வந்து செய்ய போகிறோங்க. இது இது என்னென்ன பொருள் தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பூண்டுங்க. பூண்டு நல்லா வந்து விழுது மாதிரி பச்சையாகவே அரைச்சிடணுங்க. பத்து கிலோ பூண்டு அரைச்சி அதில் போட்டுடணும். பத்து கிலோ வந்து வேப்பங்கொட்டைங்க. அதாவது இப்போ வந்து வேப்பங்கொட்டை சீசனுங்க. இந்த நேரத்தில் வேப்பங்கொட்டை அந்தந்த கிராமத்தில் கிடைக்கும். வேப்பங்கொட்டை வந்து வாங்கி நல்லா வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு அந்த வேப்பங்கொட்டையை மிக்சியில் அரைச்சி நம்ம வந்து ஒரு பத்து கிலோ எடுத்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும் அது. நல்லா கசப்பு தன்மையும் அதிகமாக இருக்குங்க. இந்த இரநூறு லிட்டரு கொள்ளளவு கொண்ட பாரலில் பத்து கிலோ பூண்டு, பத்து கிலோ வேப்பங்கொட்டை தூளை வந்து நல்லா அரைச்சிடணும். அப்புறம் பெருங்காயம் ரெண்டு கிலோங்க. ரெண்டு கிலோ பால் பெருங்காயங்க. பால் பெருங்காயம் ரெண்டு கிலோ. மீதி வந்து அந்த இரநூறு லிட்டரு கொள்ளளவு கொண்ட பாரலில் முழுமையாக அதுக்கு கோமியத்தை ஊற்றிடணுங்க. ஒரு அரை அடி மட்டும் கேப் வச்சா போதுங்க. ஏன்னா ஃபுல்லாக நிரப்பிட்டிங்கன்னா பொங்கி வழிஞ்சிருங்க. அதனால் ஒரு அரை அடியில் வந்து கேப் வச்சுட்டு நம்ம நல்லா கலக்கி விடணுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டா ஆல்ரெடி வந்து நாட்டு மாட்டு கோமிங்க, அதுவே நல்லா வீரியமான கோமியம். பல நாட்களாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம் அந்த கோமியத்தை. இந்த மாதிரி ஒரு பூச்சி வாட்டி செய்யணும், அது தரமான பூச்சி வாட்டியாக செய்யணுன்றது ரொம்ப நாள் கனவு எனக்கு இது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறையா பூச்சி வாட்டி செஞ்சு விட்டுருக்கோம். அக்னி அஸ்திரம் செஞ்சுருக்கோம். அக்னி அஸ்திரம் வந்து இஞ்சி பூண்டு கரைசல் பல வகையான மூலிகை போட்டு செய்கிறது. ஒவ்வொரு பூச்சி வாட்டியும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதனால் வந்து தரமான பூச்சி வாட்டி செய்யணும்னா என்னுடைய ஆசை. அதனால் இந்த பூச்சி வாட்டி என்னுடைய கனவாக செய்கிறேங்க இதை. இன்னும் இது மேலே வந்து இன்னும் பூச்சி வாட்டியோட அளவுகளோ இன்னும் வந்து அப்டேட் வந்து இன்னும் இதுக்கப்புறம் பூச்சி வாட்டியில் வந்து நிறைய நம்ம கொடுக்க தயாராக இருக்கிறோம். என்னை பொறுத்தளவுக்கு தரமாக செய்யணும், அது நியாயமான விலையில் விற்கணும் தான் என்னுடைய ஆசைங்க. இந்த பூச்சி வாட்டி நம்ம செஞ்சிட்டோம். இது நல்லா கலக்கி விடணுங்க. கலக்கி விடும்போதே அது வந்து சாறுகள் ஃபுல்லாக இறங்கிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த பூச்சி வாட்டி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மாதங்கள் வந்து வைத்திருக்கணுங்க. ஒரு மாதங்கள் வைத்தால் தான் அதனோட சாயங்கள் ஃபுல்லாகவே முழுமையாக இறங்குங்க. நம்ம வந்து கலக்கிட்ட மறுநாளே பயன்படுத்தக்கூடாது. ஒரு மாதங்கள் வைத்திருந்தால் மட்டும்தான் நல்லா சாயம் ஃபுல்லாக இறங்கும். குறைஞ்சபட்சம் இருபத்தோரு நாட்கள் இருக்கணும். அதிகபட்சம் ஒரு மாதங்கள் வந்து வச்சு பயன்படுத்திக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இந்த கோமியத்தை வந்து ஆறு மாதம் இந்த பூச்சி வாட்டி நம்ம அப்படியே வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நம்ம எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாதிரி தரமாக நம்ம வந்து செஞ்சுட்டு மற்ற மீதி இருக்கிற கேப்பில் அந்த கோமியத்தையும் நிரப்பிடணுங்க. நம்ம வந்து தொடர்ச்சியாக இப்போ நிறையா அளவுக்கு பெரிய அளவுக்கு செய்கிறதால நம்ம வந்து பெருசாக செஞ்சு காட்டுறோங்க. கம்மியாக செய்கிறவங்க வந்து இந்த அளவில் அப்படியே நீங்கள் மல்டிப்ளை பண்ணி கம்மியாக போட்டுக்கலாங்க நீங்கள். இப்போ நம்ம வந்து எங்களோட அக்கா இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. சரி என்னப்பா செஞ்சிட்ருக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி பூச்சி வாட்டி செய்கிறேன்னா என்ன எங்களுக்கு சொல்லு நான் செய்கிறேன்னாங்க. நீ வீடியோ எடு நான் செய்கிறேன்னாங்க. பரவாயில்ல நல்ல வேலை, நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து செய்கிறாங்க. அவங்ககிட்ட நான் சொல்லி எல்லாம் சொல்லணும், ஒன்று ஒன்றா பொருள் போட சொன்னால் அவங்க கரெக்டாக போட்டு செஞ்சிட்ருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பூச்சி வாட்டி நம்ம தரமாக செஞ்சுட்டு நம்ம மேலே வந்து ஒரு கவர் போட்டு அழகாக மூடணுங்க. கவர் போட்டு மூடலாம் காற்று உள்ளே போகும். அதில் தேவையில்லாத பூச்சிகள்லாம் கொசுக்கள்லாம் உள்ளே போய் ஓரம் மரம் போய் முட்டையிடும். அதனால் ஒரு கவர் போட்டு நல்லா மூடிடுங்க. கவர் போடுற வீடியோ நான் கவர் பண்ணலை. அதனால் அந்த மேலே ஒரு கவர் போட்டு அதை மூடி வச்சு நல்லா டைட்டாக மூடி அது மேலே வந்து வெயிட்டு வந்து ஒரு கல்லோ மேலே ஒரு சின்ன வெயிட் வச்சு நம்ம மூடிடலாங்க. இந்த பூச்சி வாட்டியோட அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணீருக்கு ஐநூறு மில்லி கலந்து ஸ்ப்ரே பண்ணலாங்க. அதாவது பூச்சி கம்மியாக இருந்தால் ஐநூறு மில்லியே தாங்குங்க. பூச்சி ரொம்ப ஹெவியாக இருக்குன்னா எழுநூற்றம்பது மில்லிலேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் சேர்த்து தெளிக்கிறாங்க. ரொம்ப முறப்பான மரப்பயிர்னா ஒரு கொய்யா இந்த மாதிரி மரப்பயிருக்கு வந்து நீங்கள் ஒரு லிட்டர் வரைக்கும் தெளிக்கிறாங்க. கத்திரி, தக்காளி, வெண்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மில்லியே போதுமான அளவுக்கு இருக்குங்க. நெல்லுலாம் ஐநூறு மில்லியே போதுமான அளவுக்கு இருக்குங்க. இந்த பூச்சி வாட்டி வந்து நம்ம மேலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதே பூச்சி வாட்டியை வேர் சம்மந்தமாக, வேர் சம்மந்தமாக, வேர் பூச்சி சம்மந்தமாக வந்து வேறு சம்மந்தத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதாவது தெளிப்புக்கு வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐநூறு மில்லிலேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் தெளிக்கலாம். வேர் பாசனத்துக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் பத்து லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கலந்து வேர் பாசனம் பண்ணலாங்க. இது வந்து வேர் சம்மந்தமாக இருக்கிற கூடிய பிரச்சனைக்கு வந்து முழுமையான தீர்வாக அமையுங்க. ஏன்னா நம்ம வந்து மெயினாக நம்ம கோமியம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி ஒரு பூச்சி வாட்டி யூஸ் பண்ணும்போது வேப்ப எண்ணெய் கரைசல் இருக்கிற பூண்டு இருக்குது, பெருங்காயம் இருக்குது. அதனால் வந்து மிகத்தரமாக வந்து ஒரு வேர் பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வேர் சம்மந்தமாக பயன்படுத்துறதுக்கு இந்த பூச்சி வாட்டி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இது போல் மிகத்தரமான பூச்சி வாட்டி நம்ம செஞ்சு விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். முடியறவங்க செஞ்சு பயன்படுத்திக்கங்க, முடியாதவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். உடன் நன்றி, வணக்கம்.
இயற்கை விவசாயத்துக்கு தேவையான அனைத்து விதமான இயற்கை இடுபொருளும் தயார் பண்ணுறோங்க. நியாயமான விலையில தமிழகம் முழுவதும் அனுப்பிட்டு இருக்கோம். தேவைப்படுற நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு இந்த மெட்டீரியலை பெற்று செல்லாங்க. என்னென்ன பொருள் தயார் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு பஞ்சகவ்யங்க, நாட்டு மாட்டு பஞ்சகவ்யம், மீன் அமிலம், எருக்கு கரைசல், இலைகள் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, பதினெட்டு இலை மூலிகை பூச்சி விரட்டி, பழங்கள் ஈயம், தேமோர் கரைசல், வீடு கிளீன் பண்ணுற பயோ கிளீனருங்க. அப்புறம் மேம்படுத்தப்பட்ட செம்மறி ஆட்டு உரம், மேம்படுத்தப்பட்ட தொழு உரம், வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகை வத்தி, மூலிகை குளியல் பொடி, கனஜீவாமிர்தம், மாடி தோட்ட விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கனஜீவாமிர்தம், வேப்பம் புண்ணாக்கு, நாட்டு மாட்டு வரட்டி, மண் வளத்தை மேம்படுத்தக்கூடிய பலதானிய விதைகள், மண் வளத்தை மேம்படுத்தக்கூடிய பலதானிய விதைகள்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே இயற்கை விவசாயம் சார்ந்ததுங்க.